ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. திருப்பாவையிலே இன்னை தினம் நம்முடைய அனுபவத்துக்கு விஷயமாக உங்கள் புழக்கடை என்கிற 14வது பாசுரத்திலே அமைந்திருக்கிற எம்பெருமானுடைய திருநாமம் விஷயமாகிறது. எம்பெருமானுக்கு எண்ணிறந்த திருநாமங்கள் இருந்தாலும் ஒரு சில திருநாமங்கள் விசேஷமாக அவ்வெம்பெருமானுடைய பரத்வத்தை வெளியிடக்கூடியதாக இருக்கும். உபனிஷத்துக்கள் தாமும் எம்பெருமானுடைய பரத்வத்தை வெளியிடுகிற போது சில அடையாளங்களை அவனுக்கு உரைக்கின்றன. அந்த பரத்வத்துக்கு சின்னமாக சில விஷயங்களை காட்டுகிற போது யாரொருவன் புண்டரீகாட்சனாக இருக்கிறானோ, செந்தாமரை கண்ணனாக இருக்கிறானோ அவனே பரமாத்மா என்று ஒரு இடத்திலே காண்பிக்கிறது. அப்படிப்பட்ட அந்த செந்தாமரை கண்களை தனக்கு நிரூபகமாக உடையவன் எம்பெருமான். அப்படிப்பட்ட திருநாமத்தை தான் இப்பாசுரத்திலே ஆண்டாள் பங்கயக்கண்ணான் என்று ஆச்சரியமாக காட்டி அருளுகிறாள். பங்கயக்கண்ணன் என்று எம்பெருமான் செந்தாமரை கண்ணனாக புண்டரீகாட்சனாக எழுந்தருளியிருக்கிறானே. இன்னளவும் திருவெள்ளறை என்கிற திவதேசத்திலே புண்டரீகாட்சனாய் செந்தாமரை கண்ணனாக எம்பெருமான் சேவை சாதிக்கிறானே. அப்படிப்பட்ட அந்த எம்பெருமானுடைய திருக்கண்களிலே ஈடுபடுகிறாள். திருக்கண்களில் மட்டும்தான் ஈடுபடுகிறாளான்னு கேட்டால் அவ்வெம்பெருமான் தன் திருக்கரங்களிலே ஏந்தி இருக்கிற சங்க சக்கரங்களின் பேரிலும் ஈடுபடுகிறாள். அதனாலதான் அதை முதலிலேயே தெரிவித்து விடுகிறாள். சங்கொடு சக்கரமேந்தும் தடக்கையன் பங்கையக்கண்ணானை பாடேலோர் எம்பாவாய். இப்படி சங்கொடு சக்கரமேந்தும் தடக்கையன், அந்த சங்க சக்கரங்கள் ரெண்டையும் எம்பெருமான் பிடித்து கொண்டு இருக்கிறானே, அதுவே எப்படி இருக்கிறது? அந்த திருவாழியையும் திருச்சங்கத்தையும் பிடித்து கொண்டிருக்கிறதுனாலேயே நீண்ட திருக்கரங்கள் அத்த உடையவனாக எம்பெருமான் இருக்கிறான். அந்த சங்க சக்கரங்களிலேயும் இந்த கோபிகைகள் எல்லாரும் ஈடுபடுகிறார்கள். நான் ஆயுதங்கள் எல்லாம் ஈடுபடுவார்களா அப்படின்னா அது ஆசிரித விரோதிகளுக்குத்தான் ஆயுதங்களாக தோன்றுகின்றன. ஆசிரிதர்களுக்கு அவை வெறும் ஆபரணங்கள். அதை பார்த்து ஆசையாக அந்த எம்பெருமான் என்னமா அந்த திருவாபரணங்களை பிடித்து கொண்டு இருக்கிறான் பாருங்கள் என்று நமக்கு காட்டக்கூடியவைகளாக அந்த திருவாழியும் திருச்சங்கமும் இருக்கின்றன. அவையும் தாமும் எப்படிப்பட்டவை? சங்கொடு சக்கரமேந்தும் தடக்கையன். எம்பெருமான் கண்ணனோ கரிய வண்ணத்தோடே கூடினவன் இல்லையா? கரிய முகில்புரை மேனி மாயவன். அந்த கரிய திருமேனிக்கு பரபாகமாக அந்த வர்ண சேர்த்தின்னு சொல்லுவாளோ இல்லையோ, அதுக்கேத்தா போலே வெண் சங்கத்தை தன்னுடைய திருக்கரத்திலே பிடித்திருக்கிறான். அப்போ சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன். அந்த சக்கரம் தானே எப்படிப்பட்டதுன்னா அந்த சக்கரத்தை பிடித்து கொண்டிருக்கிறத பார்க்கிறார் திருமங்கை ஆழ்வார். இன்னார் என்னறியேன் அன்னே ஆழியொடும் பொன்னார் சார்ங்கமுடைய வடிகளை இன்னார் என்னறியேன். இந்த எம்பெருமான் சங்க சக்கரங்களை பிடித்திருப்பன்னு தெரிகிறது, அதெல்லாம் இல்லைன்னு சொல்லலை. ஆனா ஆழ்வாருக்கு அந்த சக்கரத்தின் பேர்ல இருக்கக்கூடிய அத்தனை ஆசை, என்னமா பிடித்திருக்கிறான் அந்த எம்பெருமான், இவ்வளவு அழகாக பிடித்திருக்கிறானே அப்படின்னு ஆசைப்படுறார். இப்படி அன்னே ஆழியடும் பொன்னார் சாரங்கமுடைய அடிகளை இப்படி பிடித்து கொண்டிருக்கிற சுவாமியை இன்னாரென் அறியேன், யாருன்னு தெரியலேன்னுட்டார். அவ்வளவு ஆச்சரியமாக அந்த வடிவழகிலே ஈடுபடுகிறார் ஆழ்வார். இப்படி சங்கோடு சக்கரமேந்தும் தடக்கையன், அதனாலே நீண்ட திருக்கரங்களை உடையவனான எம்பெருமான் பங்கையக்கண்ணான். சங்க சக்கரங்களை பிடிச்சென்றிருக்கிறதால அவனுடைய திருக்கரங்கள் எப்படி நீண்டனவோ அதே போல அந்த திருக்கண்கள் திருமுக மண்டலத்துக்கிட்ட தானே இப்படி சங்க சக்கரங்களை பிடித்து கொண்டிருக்கிறார். அப்படி பிடித்து கொண்டிருக்கிற காலத்திலே அந்த சங்க சக்கரங்கள் வரைக்கும் எம்பெருமானுடைய திருக்கண்களானவே போயிட்டு வருதான். அப்படி அந்த திருக்கண்களானவை ஆழ்வார்கள் அளவிலே அலையறுகின்ற திருக்கண்கள்னு சொல்லுகிறார் பெரியவாச்சான் பிள்ளை. ஆழ்வார்கள்னா இந்த இடத்துல யாருன்னா இந்த சக்கரத்தாழ்வாரும் சங்கத்தாழ்வாரும், இந்த ரெண்டு ஆழ்வார்கள் வரைக்கும் அந்த திருக்கண்கள் நீண்டு போகின்றனவாம். அப்படி அலையறுகின்ற கடல் போலே போய்கொண்டு வருகின்றன. அந்த திருக்கண்கள் தானே எப்படிப்பட்டவை? முதலிலே தன்னை தன் அடியார்களுக்கு எழுதி கொடுக்கும். அதாவது இந்த திருக்கண்கள் தான் நாம் ஈடுபடுவதற்கான விஷயம், இது நாம் ஈடுபடுவதற்கான விஷயம்ங்கிறத முதலிலே காட்டி கொடுத்து விடுவாம் அந்த திருக்கண்கள். நதே ரூபம் நச்சாகாரோ நாயுதானி நச்சாஸ்பதம் ததாபி புருஷாகாரோ பக்தானாம் துவம் பிரகாசதே என்ன ஒரு ஸ்லோகம். எம்பெருமானுடைய திருமேனி அழகு, எம்பெருமான் அணிந்து கொள்ளுகிற திருவாபரணங்கள், எம்பெருமான் பிடித்து கொண்டிருக்கிற திவ்ய ஆயுதங்கள் எல்லாம் எதுக்காக? இந்த எம்பெருமான் தனக்காகவா இதெல்லாம்? தான் அழகுபடுத்திக்கிறதுக்காகவும் தன்னை காத்து கொள்வதற்காகவும் தான் திருவாயுதங்கள், இந்த திருவாபரணங்கள் எல்லாம் சாத்தின்னு இருக்காரா பெருமாள்னா? எல்லாம் நீங்க அனுபவிக்கிறதுக்காகத்தான். அதனாலே நாம் அனுபவிப்பதற்காகத்தான் இவைகளையெல்லாம் எம்பெருமான் தரித்து கொண்டிருக்கிறான். அப்படி அந்த கண்களானவை இப்போ நம்ம அனுபவிக்கிறதுக்காகத்தான் இப்படி அழகான திருக்கண்கள் அப்படின்னு முதலிலே நாம் நினைத்து கொண்டு அந்த திருக்கண்களிலே நம்மை ஈடுபடச் செய்யும். அடுத்தது என்ன ஆகும்னா அந்த திருக்கண்களுக்கு நாம் நம்மை எழுதி கொடுக்கும்படியாக ஆயிடும். முதலிலே அவைகளை நமக்கு எம்பெருமான் எழுதி கொடுப்பன். நாம் அதிலே ஈடுபட ஈடுபட நாம் அவைகளுக்கு நம்மை எழுதி கொடுத்தபடியாக ஆகிவிடும். இப்படிப்பட்ட அந்த நெடுநோக்க உடையதான திருக்கண்கள் பங்கைய கண்ணன், செந்தாமரை கண்ணனாக எம்பெருமான் எழுந்தருளியிருக்கிறானே, அப்படி அந்த திருக்கண்களிலேயே ஆண்டாள் ஈடுபடுகிறாள். அந்த திருக்கண்கள் திருவாழி திருச்சங்கம் வரைக்கும் போயிட்டு வருகிறது அப்படின்னு அந்த திருக்கண்களுடைய நீட்சி அதிலேயும் ஆண்டாள் ஈடுபடுகிறாள். அந்த ஆயுதங்களை எம்பெருமான் பிடித்து கொண்டிருக்கிற நிலையிலேயும் ஈடுபடுகிறாள். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.